ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, சனீஸ்வரர், ராகு, கேது. இதில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தலைகீழாக திருப்பி போடக்கூடியது, நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும், ரெண்டு விஷயமா நான் சொல்லுவேன். ஏன்னா because depends அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அது மாறும். நான் வந்து நிறையா உங்களுக்கு தெரியும், பதிமூணு வயசுலேருந்து ஜாதகம் பார்க்குறேன். இத்தனை பேருக்கு நான் வந்து பார்த்துட்ருக்கேன். நிறையா வாழ்க்கையில் மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்தக்கூடியது, தலைகீழாக புரட்டி போடக்கூடியது, தனக்கு மட்டுமல்லாத அந்த தசை வந்துருச்சுன்னா தன்னுடைய குடும்பத்துக்கே பெரிய மாற்றத்தை காண்பிக்கக்கூடியது. அந்த தசை வந்துச்சுன்னா அவன் குடும்பத்துக்கே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகம், ஒரு தசை அப்படின்னு சொன்னால் அது வந்து ராகு தசை. அந்த ராகு தசை தலைகீழாக ஒரு மனிதனை மாற்றிவிடும். அது நல்லதாகட்டும், நல்லதுன்னா ரொம்ப டாப்புக்கு கொண்டு போயிடும். எதிர்மறையான விஷயம்னா அப்படியே ரொம்ப டவுனுக்கு கொண்டு வந்துடும், அப்படியே தலைகீழாக மாற்றிடும். இது வந்து ராகு தசையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை நம்ம கண்கூடாவே நம்ம பார்த்துட முடியும். நீங்கள் ஒரு ஒருத்தருக்கு வந்து ராகு தசை வந்துடுது அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையில் அவங்க வந்து நிறைய அட்வைஸ் வாங்கிடுவாங்க. வேலைக்காகட்டும் அட்வைஸ், தொழிலுக்காகட்டும் அட்வைஸ், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அட்வைஸு, ஏதேனும் அவங்களுடைய குணாதிசயங்கள் ஒரு அட்வைஸு, இந்த மாதிரி நிறைய அட்வைஸ். இது நீங்கள் எந்த ஜோதிடராலையும் மறுக்கவே முடியாது. என்ன குருவோடைய பார்வை இருந்ததுன்னா அட்வைஸ் கம்மியாகும். மற்றபடி ராகு தசை இருந்ததுன்னா இதை கன்ஃபார்மாக அவங்க வாழ்க்கையில் அவங்க வந்து பெற முடியும். அதே ராகு தசை தலைகீழாக திருப்பி போடுன்னு சொன்னால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். முன்னேற்றம் கிடைச்சதுக்கப்புறம் அட்வைஸ் கிடைக்கும். ரொம்ப ஸ்பீடாலாம் வாழ்க்கையில் போகக்கூடாது, கவனமாக இருக்கணும். ரொம்ப அதிக பிரசங்கித்தனம் ஆகாது வாழ்க்கையில் கொஞ்சம் இதெல்லாம் அப்படியெல்லாம் நிறைய அட்வைஸ். எங்கேயாவது நல்லது பண்ணும்போது அட்வைஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது வந்து ராகுதசையில் நல்லது பண்ணாலும் அட்வைஸ் வரும். நல்லா முன்னேறிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த சுதாகர் கோபின்னு ரொம்ப அற்புதமாக அந்த நகைச்சுவையை பண்ணுவாங்க. அதில் அவங்க மாமா வந்து கேட்பாங்க, என்ன மருமகனே ஏதாவது இருக்கிறதுக்கு இடம் இடம் வாங்கி போட வேண்டியதுதானே? நான் வாங்கியிருக்கேன் மாமா, ஒரு மூணு இடம் வாங்கியிருக்கேன். என்னது மூணு இடம் வாங்கியிருக்கியா, எங்கிட்ட சொல்லாமல் அப்படின்னு வயிறு அப்படியே குப்புன்னு எரியும். அதாவது பார்த்து இடத்துல மட்டும் பணம் போடக்கூடாது, பேங்க்ல எல்லாம் கொஞ்சம் சேமித்து வைக்கணும் அப்படின்னு. ஆ ஆமாம் மாமா, பேங்க்கில் எஃப்டி ஆர்டி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன், ரெண்டு மூணு வண்டி வாங்கியிருக்கேன்னு ஒன்றா காதில் புகை வரும், வயிறு எரியும், காதில் புகை வரும். டக்குன்னு ஒரு கால் வரும் உங்களுக்கு. கால் வந்தோடனே இந்த மாதிரி வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உடனே இவருக்கு ஒரே சந்தோஷமாயிரும். அதெல்லாம் நான் பார்த்துக்கலாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாரே தவிர சந்தோஷமாயிரும். இந்த மாதிரி அந்த வளர்ச்சி அப்போ கூட யாராவது உங்ககிட்ட இவ்வளோ ஸ்பீடாக போகாத, இதெல்லாம் பண்ணாத சொன்னால் கேளு, எதையாவது ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ராகு தசையில் கன்ஃபார்மாக நம்ம வந்து கண் கூட பார்க்கலாம். அந்த ராகு தசையில் நிறையா பேர், ஆனால் அவங்க வளர்ச்சி முன்னேற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. சில நபர்கள் சில நபர்கள் பார்த்திங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, அட்வைஸுக்கு மேலே அட்வைஸ் வாங்கினாலும் அப்படியே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ராகு தசையில் கண் கூட பார்க்கலாம். நான் எப்போவுமே சொல்லுவேன், எப்போ ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ராகு தசையில் தான் பார்க்கணும். அந்த ராகு தசையில் அட்வைஸ் வாங்குறது பெருசு இல்லை, ரைட் அட்வைஸ் வாங்கிக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். அது ராகு தசையில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறது ரொம்ப அவசியம். அடுத்த கிரகம் கேது. கேது தசை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சில பேர்த்து வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடும் கேது தசை. அப்படி இருக்கிறது இருக்குது. கேது தசையில் மல்டிபிள் பிஸ்னஸ், மல்டிபிள் இது பண்ணி டெவலப் ஆகிறது இருக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டு விதமான அமைப்பு இந்த ராகு தசை கேது தசையில் ஏற்படுது. ஏன் இப்படி அப்படின்னா, ஒரு கிரகம் ஒரே ஒரு வேலையை பண்ணும், இன்னொன்று அது என்ன நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த வேலையை மட்டும் பண்ணும். எந்த கிரகம் அதை பார்க்குதோ அந்த அந்த வேலையை பண்ணும். ஆனால் ராகு கேது பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்தினுடைய வேலையை எடுத்துக்கும், எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கிரகத்தினுடைய வேலையும் எடுத்து பண்ணும், எந்த கிரகம் கூட இருக்கோ அந்த கிரகத்தினுடைய இதையும் கூட எடுத்து பண்ணும். பல்வேறு விதமான விஷயங்களை எடுத்து இந்த ராகு கேது வந்து கண்டிப்பாக பண்ணும். ஸோ இதை வந்து நான் வந்து இந்த ராகு தசை கேது புத்தி, கேது தசை ராகு புத்தியெல்லாம் லைஃப்லேயே மோசமாய் போனவங்களும் இருக்காங்க. லைஃப்பில் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு மிகப்பெரிய டாப் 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 கணக்கில் அடங்காத நல்ல முன்னேற்றம் அடைஞ்சவங்களையும் நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ டிபெண்ட்ஸ் horoscope. அதனால தான் இந்த கிரகம் ரொம்ப வலிமையானது, வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு பிளானட், ஒரு தசை. ராகு கேது வந்து பிளானட் கிடையாது, சாயா நிழல்னு சொல்லுவாங்க. அது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டது. ஆ ம்
நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில வந்து திருமணம் செய்யாமல் ரொம்ப தடை ஏற்படுது.
ம்
அதாவது திருமணம் ஆனாலும் அவன் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது.
ம்
இது ரெண்டு விஷயத்தையும் நம்ம ஜோதி ஜோதிஷத்து மூலியமாக நம்ம சரி பண்ண முடியுமா?
ஓகே. அதாவது நான் சொல்லக்கூடிய சிஸ்டம் வந்து எப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து என்ன ஒருத்தங்க ஜெர்மனியில் பார்த்தாங்க. அவங்க வந்து திருமணத்துக்காக என்கிட்ட கேட்டாங்க. திருமணத்துக்காக நான் வந்து கணக்கெடுத்து பார்க்கும்பொழுது அவங்களுடைய வயசு வந்து முப்பத்தி ரெண்டு. நான் கரெக்டாக சொல்லும்போது தேர்ட்டி டூ.
ஸோ தேர்ட்டி டூவில் இருந்தவங்க அவங்களுக்கு நான் வந்து அந்த அந்த பாய்க்கு வந்து நான் வந்து கைட் பண்ணுறேன். கண்ணா, உன்னுடைய ஹாரஸ்கோப்பில் சுத்தமாக திருமண பாவம் அப்படிங்கிறதே இல்லை. திருமண பாவம் அப்படிங்கிறதே அவருக்கு எடுக்கலை. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் இந்த திருமண பாவம் உங்கள் ஹாரஸ்கோப்பில் கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது? அவங்களுக்கு ரொம்ப அப்படியே அதிர்ச்சியாச்சு. இன்னொரு பாயிண்ட் சொன்னேன், இரண்டு ஐந்து ஏழு பதினொன்று தான் திருமணத்துக்கு உண்டான பாவம். இப்போ இந்த இரண்டு ஐந்து ஏழு பதினொன்று எந்த இடத்துல இவருக்கு எந்த காலகட்டத்தில் வருதுன்னு சொன்னேன். ஸோ அந்த காலகட்டத்தில் அவர் வந்து பார்த்துட்டு இந்த காலகட்டத்தில் இது வருது, அப்போ நீங்கள் வந்து ஒத்துக்கணும் அப்படிங்கும்போது நான் சொன்னேன், சரி இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால் அவர் சொன்னால், நான் ஒரு பொண்ணை விரும்பினேன், எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை, அவங்க வீட்லேயும் ஒத்துக்கலை, கடைசியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே விட்டுட்டோம், சரி அம்மா அப்பாவை மீறி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னேன் சொன்னார். அப்புறம் கரெக்டாக ஒரு காலகட்டம் வருது. அந்த காலகட்டத்தில் நான் சொன்ன காலகட்டத்தில் அந்த பொண்ணு வீட்டிலேருந்து ஒரு மெசேஜ், இந்த மாதிரி எங்கே இருக்கீங்க கேட்குறாங்க. அந்த பொண்ணோட அப்பா வந்து இல்லை, சமீப இதாக இதாகிட்டார். அப்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போது அவர் அந்த துக்கத்தை விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. இவரும் அவங்க அம்மாவும் போகிறாங்க. போன இடத்துல அந்த பொண்ணுக்கிட்ட உட்காந்து பேசுகிறாங்க, அம்மாட்ட உட்காந்து பேசுகிறாங்க, அண்ணன் தம்பிகிட்ட உட்காந்து பேசுகிறாங்க. கரெக்டாக செட் ஆகுது. என்கிட்ட கேட்குறாங்க அவங்க அம்மா வந்து, சார் இந்த மாதிரி வந்து திருப்பி வந்து கேட்குறாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். நான் சொன்னேன் ஏன் சொன்னீங்கன்னு கேட்டேன். இந்த அற்புதமான காலம் இந்த ஐந்து மாதம் இருக்குது, இதை விட்டுட்டா இந்த பொண்ணுக்கு ஆகிடும், அனைவருக்கு ஆகாது அப்படின்னு ஒன்று மனசு இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இந்த பொண்ணு வந்து சொந்த பொண்ணு கூட அப்படி பார்த்துக்காது, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிடுச்சு, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிச்சு. இந்த மாதிரி நம்ம இந்த சிஸ்டத்தின் மூலமாக சொல்லிக் கொடுக்க முடியுது. ஒன்று, அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் வேணும். ஒரு ஜாதகத்தில் இரண்டு ஐந்து ஏழு பதினொன்றாம் இடம் எந்த இடத்துல வருதோ அந்த நேரத்தை பக்குவமாக பய பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம பெரியவங்க ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பாங்க, குரு பலன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த குரு பலன் அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, ஜாதகம் பார்க்கும்போது குரு பலன் இருக்கா குரு பலன் இருக்கா, ஏதோ ஒரு வார்த்தையாக நம்ம கேட்குறோம். பட் ஒரு பெரிய வரப்பிரசாதம் குரு பலன் இருக்கான்றது. குரு பலன் அமைஞ்சு நான் சொன்ன இந்த பாவங்கள் இந்த பிளானட் ஒர்க் ஆச்சுன்னா எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த தடையை மீறி நீங்கள் ஒரு செயல்கள் புரியும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி கொள்ள முடியும்.
இது ஒருத்தங்க வந்து பார்த்ததுல நடந்த ஒரு அற்புதமான விஷயம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு, சரி சார் நீங்கள் சொல்கிறீங்க இந்த சிஸ்டத்தை நிறைய பேர் ஃபாலோ பண்ண முடியுதா? ஃபாலோ பண்ணணும். சில பேர் கேட்டுட்டு எங்கே திருமண வாழ்க்கையை நான் வேண்டான்ட்டேன் அப்படி விட்டுட்டு நீங்கள் அடுத்த அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் கேட்டுகிட்டே இருந்தோம்னா போச்சு. ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும். இதுக்கு என்ன சக்தி ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெய்வீக சக்தி ரொம்ப முக்கியம். நீங்கள் பாருங்கள், ஒரு அற்புதமான கதை. தாக்ஷாயணியாக இருக்கக்கூடிய அம்பாள், அம்பாள் வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு திருப்பி பிறக்கிறான்னா சிவபெருமானை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பிறக்கிறான். தபஸ் இருக்கிறான், கல்யாணத்துக்காக தபஸ் இருக்கிறான். தவம் இருந்து அதுக்கப்புறம் பரமேஸ்வரரை கல்யாணம் பண்றான். ஆயிரம் விதமான தடங்கள் அம்பாளுக்கே வந்திருக்கு. தபஸ் இருந்து சிவபெருமானை கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு வரப்பிரசாதம் கொஞ்சம் நினச்சி பாருங்க. இங்கே தபஸ் இருக்கணும், நேரத்துக்காக வெயிட் பண்ணணும். அந்த ஸ்பிரிச்சுவல் பவர், அந்த தெய்வீக சக்தியை கொண்டு போராடினா கண்டிப்பாக எல்லா காரியமும் நடக்கும். அதனால தான் என்கிட்ட இருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட்டை நான் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து நான் வந்து கொடுக்குறேன். அது வெளிநாடாக இருந்தாலும் சரி, இங்கேயா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, ஃபோன் அப்பாயின்மெண்ட்டில் நான் உங்களுக்கு அதான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இந்த சிஸ்டம் தான் உங்கள் லைஃப் வந்து ஒரு பெருசாக காப்பாற்றுது.